அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, நேற்றைய பதிவு கேளுங்கள் தரப்படும். இன்றைய பதிவில் பழமொழி காக்கை உட்கார பணம் பழம் விழுந்த கதை. உங்களுக்கு தெரியும், பணம் பழம் ரொம்ப கனமா இருக்கும். அது மேல காக்கை உட்கார்ந்துச்சுன்னா பணம் பழம் எப்படி விழுகும்? விழுகாது. ஆனா அது ஓரத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழுத்து அந்த காம்பெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகி அப்படி இருந்துச்சுன்னா போய் காக்கை உட்காந்துச்சுன்னா அது விழுந்துடும். அதனால காக்கை உட்கார பணம் பழம் விழுந்த கதைன்னா ஏதோ ஒண்ணு நடக்கணும்னு இருக்கு. அந்த சமயத்துல இந்த காக்கை உட்காருது, அதனால இது மாதிரிதான் ஒரு சின்ன இது. நேற்றைய தொகுப்புல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இது சொல்லியிருந்தேன். அவர் பேர் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். அவர் பேர் சந்திரமோகன், அந்த பொண்ணு பேரு மலர்கொடி. அவங்க ரெண்டு பேரும் நல்ல லைஃப் லீடு பண்றாங்க. லீடு பண்றதுக்கு அவர் ஒரு சின்ன சர்ச்சுக்கு போயிட்டு வராருன்னு சொல்லி சொன்னேன். அதுல சில மாற்றங்களுடன் இந்த இந்த தொகுப்பு வெளியே வருது, பார்க்கலாம். மலர்கொடி வந்து நல்ல செல்வத்துல செல்வத்திலேயே புரண்டு செல்வத்திலேயே வளர்ந்து அப்படியே வந்ததுனால எல்லாரையும் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுற மாதிரி குணத்தோட வரும்போது இவங்க வீட்டுக்கும் அப்படித்தான் வர்றா. அப்படி வரும்போது எல்லாரையும் பேர் சொல்லி கூப்பிடுறாரு. ராமமூர்த்தி அப்படின்னு சொல்லி மாமனாரை பேர் சொல்லி கூப்பிடுறதும், லட்சுமின்னு அம்மா பேர் சொல்லி கூப்பிடுறதும் இப்படியே இருக்கு. அப்புறம் கடைசியில திருந்திடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படி திருந்துறாங்கிறதுக்கு நேத்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன இது சொல்லியிருந்தேன். இப்போ காக்கை உட்கார பணம்பழம் விழுந்த கதை இது இங்க எப்படி டேலி ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். மலர்கொடியை வந்து ஒரு ஐடி ஆபீசர். அந்த இவர் ஹஸ்பண்ட் மாதிரியே இவர் ஒரு ஐடி, சந்திரமோகன் மாதிரி இவர் ஒரு ஐடி ஆபீசர். இவ வந்து வேற கம்பெனி. ஒரு நாள் வந்து சந்திரமோகன் வந்து சர்ச்சுக்கு போறதுக்கு சர்ச்சுக்கு போறதுக்கு அந்த நாள்ல முதல் நாள் சர்ச்சுக்கு போறதுக்கு முதல் நாள் சே ஏழாம் தேதி அவர் சர்ச்சுக்கு போறாருன்னா இவன் ஆறாம் தேதின்னு வச்சுக்கோங்க. ஆறாம் தேதி மலர்கொடிக்கு காலையில எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் சின்ன குழப்பம். என்ன குழப்பம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் இவங்க வந்து மா மாமனார் பேரு எல்லாம் சொல்லும் போது அவங்க முகத்துல வந்து பாவங்கள் மாறுறத பாக்குறான். இது வந்து அவங்க வீட்டுல இல்லை, அவங்க வீட்டுல அவங்க அப்பா என்ன சொன்னாலும் அவர் கேஷுவலா எடுத்துட்டு போனதுனால அப்படி தெரியும். இங்க வந்தோடனே முக பாவங்கள் மாறும்போது அவருக்கு ஒரு சின்ன இடைஞ்சல் அவளுக்கு வருது. அப்ப யோசிச்சுட்டு போகும்போது அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். என்ன மாதிரின்னா அவ சொன்னா, ஏண்டி லூசா நீயே, மாமனாரை போய் பேர் சொல்லி சொல்லலாமா? அவர் எவ்வளோ பெரிய ஆஃபீஸர், நீ வந்து புகுந்த வீடு, இருந்த வீடு வேற, புகுந்த வீடு வேற. அதனால நீ வந்து புகுந்த வீடுக்கு தகுந்த மாதிரி நீ மாத்திக்கணும், அப்பதான் நீ வந்து அந்த ஃபேமிலியில ஃபிட் ஆவ அப்படின்னு அவ அட்வைஸ் பண்றான். பட் இந்த அட்வைஸ் அவளுக்கு ஒரு ஏத்துக்கிற மாதிரி தெரியல. அன்னைக்கு சாயந்தரம் அப்படி திரும்பி வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு காம் ஏரியா, உதாரணமாக கோயம்புத்தூர்ல ரேஸ் கோர்ஸ் மாதிரி வச்சுங்களேன், அந்த ஏரியாவில் வரும்போது ஒரு பங்களா கிட்ட ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அந்த பங்களால வந்து ஒரு சாமியார் அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. சரின்னு இவ வந்து மலர்கொடியை கூப்பிட்டுட்டு அவங்க போறா. இப்போ சாமியார் அம்மா ரொம்ப கேஷுவலாக சாயந்தரம் உட்காந்துருக்காங்க. சாமியார் அம்மானா சாமியார் அம்மா மாதிரி இல்லை, சாதாரணமாக நம்ம இருக்க மாதிரியே தான் இருக்காங்க. ஆனால் பார்க்க வந்து கொஞ்சம் லட்சணமாக கொஞ்சம் க்யூட்டாக இருக்காங்க. அந்த அம்மா வந்தோடனே வாங்கப்பா வாங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டு ரொம்ப நாள் பழகின மாதிரி கூப்பிட்டுட்டு அப்புறம் எந்திரிச்சு ரெண்டு பேரும் உள்ளே கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வைக்க, சோஃபாவில் உட்கார வச்சு இப்படி திரும்பி பார்க்குது. பார்வை பார்வை ஒன்றே போதுமே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. பார்வையை பார்த்தோன்னா உள்ளேருந்து குடுகுடுன்னு ஒருத்த ஒடியாரான், அம்மா அப்படிங்கிறான். இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடு அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி போய் டீ கொண்டு வைக்கிறான், பிஸ்கட் கொண்டு வைக்கிறான். இதெல்லாம் வந்து மலர்கொடிக்கு ஒரு சின்ன சின்ன சலனங்களை ஏற்படுத்துது. அப்போ இந்த அம்மா பேசிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் வராரு. பெரியவர் வந்தோடனே இந்த அம்மா சோஃபால கம்பீரமா உட்கார்ந்த அம்மா எந்திரிச்சு நிக்குது. எந்திரி இவங்க எந்திரிச்சு நின்னோடனே இவங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. வந்தோடனே அந்த அம்மா இவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி, இவருடைய என்னுடைய ஹஸ்பண்டு சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது, கலெக்டர் ஆஃபீஸில் பியூனா இருக்காருன்னு சொல்லுது. கலெக்டர் ஆஃபீஸில் பியூனா இருக்கான்னு சொல்லுது. இவங்க இருக்கிற ஹவுஸுக்கும் இவங்க இருக்க ஹவுஸுக்கும் பணியாட்களுக்கும் இந்த அம்மாவுடைய தோரணைக்கும் அவருக்கும் எந்த விதமான ஒரு பொருத்தமே இல்லை. இது மலர்கொடியை ரொம்ப பாதிக்குது. என்ன சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் கேட்குறான். இவர் என்னுடைய ஹஸ்பண்டு சண்முகம், கலெக்டர் ஆஃபீஸில் பியூனா இருக்காருன்னா அவர் வணக்கம் போடுறாரு. அம்மா உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு உள்ள போயிடுறாரு. போனோன்னு மலர்கொடி கேட்குறான், அம்மா ஐயா? ஆமாம்மா ஐயா வந்து கலெக்டருக்கு பியூனா இருந்தார், இப்போவும் அங்கே தான் இருக்காரு கலெக்டர் ஆஃபீஸில். அவர் கலெக்டருக்கு பியூனா தான் இருக்காரு. அவர் வந்து குணப்படி அந்த பணியை தொடரணும்னு நினச்சாரு. நான் பரவாயில்லன்னு விட்டேன். அவர் அதில் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு, நான் இதில் சந்தோஷமா இருக்கேன், அவ்வளோதான் மேட்டர் அப்படின்னோடனே மலர்கொடி மலம் கொஞ்சம் அப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு கேட்டோடனே அந்த பொண்ணு சொல்கிறா, இந்த மாதிரி இந்த மாதிரி பொள்ளாச்சியில் இந்த மாதிரி ஜமீன் ஃபேமிலின்னொடனே, அடடே எனக்கு தெரியுமே, உங்கள் அப்பாவெல்லாம் எனக்கு தெரியுமே அப்படின்னு நான் உன்னை சின்ன குழந்தையில பார்த்துருக்கேம்மா, நீ மறந்துட்ட அப்படின்னு சொன்னேன். அப்புறம் உடனே மலர்கொடிக்கு கொஞ்சம் ஜர்க்காகிற இந்த மாதிரி, அம்மா நான் இப்போதான் கல்யாணமாகி புது வீட்டுக்கு போயிருக்கேன், இந்த மாதிரி இந்த மாதிரி சொன்னோடனே அந்த அம்மா சொல்லிடுச்சு, இல்லைம்மா நம்ம உலகம் வேற, இருந்த உலகம் புகுந்த உலகம் இது வேற அது வேற. இருந்த உலகத்திலிருந்து புகுந்த உலகத்துக்கு வந்தா நம்ம நாம அட்ஜஸ்ட் ஆகணும். நாம அட்ஜஸ்ட் ஆனா தான் நம்ம சுத்தி அவங்க எல்லாம் சுத்தி வருவாங்க. அப்படி அட்ஜஸ்ட் ஆகலைன்னா அதை வந்து இர்ரெலவெண்டா ஓடும். ஒரு கார்ல வந்து நாலு சக்கரமும் சமமா இருந்தா தான் அந்த கார் நல்லா ஓடும். ஒரு சக்கரம் சின்னது ஒரு சக்கரம் பெருசா இருந்ததுன்னா அந்த காரை ஓட்ட முடியாது அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அப்போ இந்த மாதிரி இருக்கு, நான் எல்லாரும் பேர் சொல்லி கூப்பிட்டேன். அப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் you change yourself right now. இப்போ நீ என்னுடைய கணவரை பார்த்த, நான் எப்படி ட்ரீட் பண்ணேன்னு நீ பார்த்த, அதை அப்படியே மனசுல வச்சுக்கோ, நீ உன் கணவரை ட்ரீட் பண்ணு, சுத்தான், this is matter. இது நடந்தது முந்த நாள். அடுத்த நாள் காலையில் அவர் வந்து என்ன பண்றாரு, அந்த பாட்டில் இருக்க தண்ணி கொண்டு போய் பக்கெட்டில் ஊற்றிட்டு போய் குளிச்சுட்டு வா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இவ போய் குளிச்சுட்டு வந்தோடனே கேட்குறாரு, ஏங்க நீங்கள் சாப்பிடலையான்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தான் அந்த மாறுதல் நிகழ்ந்திருக்கு. அந்த மாறுதல் நிகழ்ந்திருக்கு. அவன் என்ன நினைக்கிறான், நம்ம கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியினுடைய தீர்த்தம் அங்க வேலை செய்யுது அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனா இங்க என்ன நடந்திருக்கு, முந்தின நாள் வந்து அந்த அம்மா வந்து இவங்களை வந்து பேசி இவளை மாத்தி அனுப்பிச்சிருக்கு. இவன் போனது இவளுக்கு தெரியாது, இவர் வந்து இவன் வந்து இந்த அம்மா மலர்விழி இங்க போனது அவனுக்கு தெரியாது. ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கும் தெரியாது. ஆனாலும் ஒரு நல்ல சேஞ்ச் வந்துருச்சு. ஆனா அந்த சேஞ்ச் வந்து எப்படி வந்து தானா நிகழ்ந்த மாதிரி இருக்கு. அதான் இந்த பாட்டில் வச்சதுனாலதான் இது சேஞ்சுன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், அல்லது அந்த ரேஸ் கோர்ஸ்ல இருந்த அம்மா அட்வைஸ் பண்ணதுனாலையும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எனவே காக்கை உட்கார பனம்பழம் விழுந்த கதையாங்கிற மாதிரி இந்த இவன் வந்து மாறினதுக்கு அந்த பாட்டிலும் ஒரு காரணமா இருக்கலாம், அல்லது இந்த அம்மா சொன்ன அட்வைஸும் ஒரு காரணமா இருக்கலாம். ஆக மொத்தத்துல லைஃப் அவங்களுக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. நான் கூட போய் அவங்க கூட போய் ஒரு நாள் நைட்டு டின்னர் சாப்பிட்டு வந்தேன். அந்த மலர்கொடி அருமையாக எங்களை ரிசீவ் பண்ணாங்க, என்னையும் என்னோட ஒய்ஃபையும். We had a very good dinner and we have invited to our family also. அக்கு ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் எடு எழுந்தா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு அது எப்படி தீர்வு பண்ணலாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஆக மொத்தத்தில் வாழ்க்கை வாழ்வதற்கே, மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கே, சிரித்து கொண்டே வாழ்வதற்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கதையை முடிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே சமயத்தில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.